நாங்கள் செவன் இயர்ஸ் பிஃபோர் வந்து நாங்கள் இந்த ஸ்டோரியை வந்து நான் டெவலப் பண்ணி பேக்ரவுண்ட்லாம் செட் பண்ணி மதுரை சிக்ஸ்டீன் சொல்லி பேர்லாம் வச்சோம். நாங்கள் பேர்லாம் வச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் நிறைய பேர்த்திட்ட போய் அப்பவுமே சொன்னோம். சில டேரக்டர்ஸ்ட்ட சொன்னோம், சில ஆக்டர்ஸ்ட்ட சொன்னோம். எல்லாமே சொல்லி சொல்லி nothing work out. Two thousand செவன்டீன்ல still I have it in my Facebook கான்டாக்ட்ஸ்ல வந்து நான் போட்டு இந்த டேரக்டர்ஸ்ட்ட சொல்லி, இந்த ப்ரொடியூசர்ஸ்ட்ட சொல்லி, இந்த ஆக்டர்ஸ்ட்ட சொல்லி என்ன எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. என்ன பண்ணி எனக்கு ஒரு ஒரு வெறுப்பாகி போய் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். வேணாம், நம்ம இனிமேல் வந்து நம்ம it's not my cup of tea, இது நான் கிடையாது, நான் ப்ரொஃபஸர் தான், அஃப்கோர்ஸ் நான் வந்து நல்ல ப்ரொஃபஸர்னு அவங்க தான் சொல்லணும், அது அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. பட் எனக்கு இது என்னோட கப் ஆஃப் டீ இல்லை, cinema is my cup of tea. எனக்கு சினிமா மேல அவ்வளோ ஒரு விருப்பம். எனக்கு cinema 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 twenty four hours cinema. எனக்கு பிறந்தது அதோட பயங்கரம். ஜெரோம் ஒரு வெப் சீரிஸ் எடுத்தானா காலமும் நைட்டு மணி பாப்பா, தம்பி படிக்கணும் தம்பி, டாடி முடிச்சிருந்தேன் டாடி முடிச்சிருந்தேன் டாடி, அவன் அந்த மாதிரி. ஸோ நாங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நான் வந்து டுவெண்ட்டியில் ரிசைன் பண்ணதுக்கப்புறம் இந்த மூவியை ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து தம்பிகிட்ட ஜெரோம்கிட்ட சொன்னேன், தம்பி இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஆ சொல்ல மறந்துட்டேன், இப்படி நட ஒன்றுமே நடக்காதனால நான் சின்ன ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணேன். என் மகனுக்கு என்னைக்கு மீசதாடி வளருதோ அன்னைக்கு இந்த படத்தை பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு வெறுத்து போச்சு, ஒருத்தட்டா சொல்லி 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 போனேன்னா சரி என் மகனுக்கு என்னைக்கு மீசதாடி வளருதோ எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவனுக்கு அந்த அந்த படத்தை வச்சு பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு ஜானுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஜான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரிசைன் பண்ணான், வாத்தியார் வேலை வேணான்ட்டுன்னு. அவன் பின்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டில நான் ரிசைன் பண்ணிட்டேன்.